தாய் சொல்லை தட்டாதே. ஒரு வீட்டின் முன் வாசலில் வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அதனை செடியாக நட்டு வளர்த்து நீர் ஊற்றி பாதுகாப்புடன் வளர்த்த அந்த வீட்டுக்காரர்களுக்கு நன்றி காட்டும் வகையில் சுத்தமான வேப்ப மரத்தை காற்றை கொடுத்தும் நிழல் கொடுத்தும் அந்த வீட்டினரை மகிழ வைத்து கொண்டு இருந்தது. வளர்ந்த மரத்தில் குருவிகள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. வீட்டுக்காரர் அம்மா நாள்தோறும் வைக்கும் சாதத்தை சாப்பிடுவதும் வேப்ப மரத்தில் வாசிப்பதுமாக சந்தோஷமாக வாழ்ந்தன குருவிகள். அந்த வீட்டில் வாசிக்கும் அம்மா மரங்களிடமும் பறவைகளிடமும் அன்பு செலுத்தியதே சந்தோஷத்திற்கு காரணம். இப்படி நாட்கள் ஓடிக்கொண்டு இருக்கும் போது ராணா குருவி என்ற குருவி சில முட்டைகள் இட்டது. அதை அடைக்காத்து குஞ்சுகள் பொரித்தது. தன் பிள்ளைகளுக்கு தேவையான உணவை தாய் குருவியும் தந்தை குருவியும் எடுத்து ஊட்டி வளர்த்து பிள்ளைகளும் உணவுகளை உண்டு வளர ஆரம்பித்தது. இறக்கைகள் வளரத் தொடங்கின. அப்பொழுது தாய் ராணுக்குருவி தன் பிள்ளைகளை பார்த்து கூறியது.
உங்களுக்கு இறக்கைகள் வளர்ந்து விட்டது என்று பறக்க முயற்சி செய்யாதீர்கள். இன்னும் வளர்ந்தால் தான் பறப்பதற்கு வேண்டிய ஆற்றல் உங்களுக்கு வரும். இப்பொழுது பறக்க முயற்சி செய்து விழுந்து விட்டால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். எனவே கூட்டை விட்டு வெளியில் வந்தாலும் பறக்க முயற்சிக்க வேண்டாம். கிளைகளில் அமர்ந்து கொள்ளுங்கள்
என்றது தாய் குருவி.
சரி அம்மா, அப்படியே செய்கிறோம். பறக்க முயற்சி செய்ய மாட்டோம்
என்று சொன்னார்கள் பிள்ளைகள். சில நாட்கள் சென்ற பின் ஒரு நாள் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் கூட்டிலிருந்து வெளியில் வந்தது. கிளைகளில் அமர்ந்து கொண்டு வெளி உலகை பார்த்து கொண்டு இருந்தது. வானில் பறக்கும் பறவைகளை எல்லாம் பார்த்த அந்த சின்ன குழந்தை குருவி தானும் பறக்க முயற்சித்து கிளைகளில் தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. அதை கவனித்த மற்றொரு பிள்ளையும் வெளியில் வந்தது. தானும் தாவி தாவி பறக்க முயற்சி செய்தது. இறக்கைகள் சரியாக வளராத நிலையில் இருந்த அந்த குருவி பிள்ளை தடுமாறி கீழே விழுந்தது. மேலே பறக்க முடியாமல் தன் தாயை அழைத்தது.
காப்பாத்துங்க அம்மா, என்னை காப்பாத்துங்க அம்மா, என்னை காப்பாத்துங்க.
தன் பிள்ளையின் குரல் கேட்டு பறந்து வந்த தாய் குருவியும் தந்தை குருவியும் கரைந்து கொண்டே இருந்தன. பக்கத்தில் வாசித்த குருவிகள் எல்லாம் கூட்டமாக வந்துவிட்டன. குருவி பிள்ளைக்கு பறக்க முடியவில்லை. இதை கவனித்த அந்த வீட்டு அம்மா குருவி பிள்ளையை தூக்கி கிளையில் வைத்தார்கள். தனது கூட்டிற்குள் போய் உட்கார்ந்து கொண்டது குருவி பிள்ளை. தாய் மறுபடியும் புத்தி சொன்னது, இன்னும் உங்களுக்கு பறக்கும் அளவிற்கு இறக்கை வளரவில்லை, பறக்க முயற்சிக்காதீர்கள் என மீண்டும் எச்சரித்தது தாய் குருவி. சரியென கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் மறுநாள் ராணு குருவி வெளியில் போன சமயம் பார்த்து கிளையில் வந்து அமர்ந்து கொண்டன. பறவைகள் பறப்பதை பார்த்த பிள்ளையும்
நான் இன்று நன்றாக பறந்து விடுவேன்
என்றது.
வேண்டாம்
என்றது மற்றொரு பிள்ளை. பிள்ளைகள்
நேற்று நீ பிழைத்ததே இந்த வீட்டுக்காரர் அம்மா உன்னை எடுத்து இங்கு விட்டதால் தான். நம் அம்மா நம்மை எச்சரித்ததை மறந்து விட்டாயா? தாய் சொல்லை தட்ட வேண்டாம். அவர்கள் நமக்கு நன்மைக்காக தான் சொல்வார்கள்.
என்றது மற்றொரு குருவி பிள்ளை. இதையெல்லாம் கேட்காத பிள்ளை குருவி இறக்கையை அடித்து பறந்து அடுத்த நிமிடமே தரையில் வந்து விழுந்தது. மேலே மேலே பறக்க முடியாமல் தவ்வி தவ்வி சென்று கழிவு நீரில் விழுந்து விட்டது. இறக்கைகள் எல்லாம் நனைந்த நிலையில் தாவி செல்லவும் முடியாமல் பறக்கவும் முடியாமல் தவித்தது. தாய் குருவியும் மற்ற குருவிகளும் கத்திக்கொண்டே ஆதங்கத்தை வெளிப்படுத்தியது. சிறிது நேரத்தில் பிள்ளையும் கழிவு நீரில் தன் உயிரை விட்டது. இதை பார்த்த மற்ற பிள்ளைகள் கண்ணீர் விட்டன. தாய் சொல்லை கேட்ட பிள்ளைகள் கூட்டில் பத்திரமாக இருந்தன. கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.